அரசு சார்பில் வந்திருக்கிறேன் என பெண் ஒருவர் செய்த செயல்தான் சென்னையை உலுக்கியிருக்கிறது. chennai Kannagi நகர் பகுதியில் ஆரோக்கியதாஸ் நிஷாந்தி தம்பதியினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று ஆரோக்கியதாஸ் வீட்டிற்கு வந்த ஒரு பெண் அரசு சார்பில் திட்டங்கள் குழந்தைக்கு உள்ளது, அதை நான் வாங்கி தருகிறேன் என்று கூறி chennai டி நகர் பகுதிக்கு ஆட்டோவில் அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் அந்த அடையாளம் தெரியாத பெண் டி நகருக்கு கூட்டிச் சென்ற நிலையில் அங்கு குழந்தைக்கு பால் பாக்கெட், பிஸ்கெட் வாங்கிட்டு வா என குழந்தையின் தாய் நிஷாந்தினியிடம் நூறு ரூபாய் கொடுத்து அனுப்பியுள்ளார். கடைக்கு சென்ற நிஷாந்தி திருப்பி வந்து பார்த்தபோது குழந்தையும் அந்த பெண்ணும் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். பின்னர் டி நகரில் பல்வேறு இடங்களில் தேடியும் குழந்தை கிடைக்காத நிலையில் அவர்கள் வசித்து வந்த chennai Kannagi நகர் காவல் நிலையத்தில் ஆய்வாளரிடம் குழந்தை கடத்தப்பட்டது குறித்து புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து கண்ணகி நகர் ஆய்வாளர் தயாளன் தலைமையில் தனிப்படை அமைத்து ஆட்டோவில் குழந்தையை கடத்திச் சென்ற வழியெங்கும் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். பிறந்த நாற்பத்தி ஐந்து நாட்களான ஆண் குழந்தையை கடத்திச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. தற்பொழுது கடத்தப்பட்ட குழந்தையின் தாயை தனிப்படை போலீசார் கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் இருந்து ஆட்டோவில் டி நகர் பகுதிக்கு அழைத்துக் கொண்டு டி நகருக்கு சென்றுள்ளனர். அரசு அதிகாரிகள் என கூறிக்கொண்டு யாராவது வீட்டிற்கு வந்தால் உரிய ஆவணங்கள் இல்லாமல் நம்ப வேண்டாம் எனவும் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் எனவும் காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர்.
குழந்தைய கொஞ்ச கொடுங்க ஐயா. உங்க காலில் விழுந்து கஞ்சி பேர பிள்ளை தான் எனக்கு தேவை. என் பேர பிள்ளை தான் எனக்கு தேவை. நான் பிச்சை கூட நான் கா காப்பாற்றுவேன்.
உனக்கு ஃபோன் அடிச்சா ஃபோனை கூட எடுக்க மாட்டேற.
என் பேர பிள்ளை.
பைட்டு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.